தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மிக வெற்றிகரமாக நடந்து முடிந்த ஆஹ் மாநில மாநாடு பத்தி தான் நம்ம பேச போறோம். அந்த மாநில மாநாட்டுல நடந்த ஒரு பிரதானமான அஞ்சு விஷயங்களை பத்தி மட்டும்தான் நம்ம இதில் பத்தி பேச போறோம். இது எதுக்கு அப்படின்னா, தமிழக மக்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், அரசியல் புரிதல், அரசியலை ரொம்ப உன்னிப்பாக உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கு ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நாங்க வந்து ஒரு சில கிளாரிஃபிகேஷனை வந்து கண்டிப்பா கொடுக்க வேண்டிய கடமை ஆஹ் இந்த தளபதியினுடைய தொண்டர்களுக்கு, தளபதியினுடைய நிர்வாகிகளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நம்புறோம். ஆஹ் அதன்படி என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அரசியல் கட்சி மாநில மாநாடு நடத்துவது என்பது ஆஹ் அரசியல்ல வந்து இது ஒன்றும் புதிது கிடையாது. ஆனா இந்த அரசியல் மாநாடு நடத்துவதற்கு முன்பாகவே எங்களுக்கு எப்படிப்பட்டெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, அதை எப்படியெல்லாம் நாங்கள் எதிர்கொண்டோம் அப்படின்றத பத்தி தான் இந்த கிளாரிஃபிகேஷன் இந்த வீடியோல நான் போடலாம். என்பது ஒரு பிசினஸோ இல்லை வந்து ஒரு வேலையோ அதெல்லாம் கிடையாது. அரசியல் களம் என்பது மக்களுக்காக மக்கள் பணி செய்யக்கூடிய ஒரு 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 இடம் தான் வந்து அரசியல் என்பது. இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு வந்து முக்கியமா மன உறுதியும் எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த எதையும் தாங்கக்கூடிய சக்தி வந்து அந்த அரசியலுக்குள்ள வரவங்களுக்கு கண்டிப்பா அது இருக்கணும், எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய. ஏன்னா அரசியலுங்கிறது வந்து ஒரு மக்களுக்காக ஒரு விஷயம் செய்ய போறோம் போது அதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அதை விட்டுட்டு இப்ப அரசியல் களம் எப்படி மா- மாறி போயிருக்கு அப்படின்னா, எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லாரும் சொல்ற மாதிரி அரசியல் ஒரு ஒரு டீசென்ட் டிக்னிஃபைடு அப்ரோச் தான் அரசியல்ல இருக்கணும் அப்படின்றது எங்க தலைவருடைய ஆல்ரெடி என்ன எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு தனி மனித தாக்குதல். இப்போ ஒருத்தவங்க அரசியல் வந்துட்டாங்கன்னா அவங்க அவங்களுடைய ஹிஸ்டரி ஜியாகிரபிக்கெல்லாம் எடுத்து அவங்களை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ, அவங்க அதுக்கப்புறம் அவங்க தூக்கமின்மை, அவங்களுடைய அவங்களுடைய அவங்கள சோர்வுபடுத்திட்டு அவங்க அந்த அரசியல் களத்தை விட்டு வெளியில ஏற்றுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி செயல்பாடுகள் தான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் அஞ்சுபவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல கிடையவே கிடையாது. இது இது இந்த ஒரு விஷயத்த எப்பவுமே நான் பதிவு பண்றதுக்கு நான் கடமை. இந்த அரசியலுங்கிறது வந்து எல்லாரும் சேர்ந்து போட்டி போட்டு யார் மக்களுக்காக அதிகமா, மக்கள் யார் அதிகமா விரும்புறாங்களோ, மக்கள் யார் அதிகமா மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. அந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த மாநில முதல் மாநில மாநாடு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் அடைஞ்சதுக்கு அப்புறம் இரண்டாவது மாநில மாநாடு நாங்கள் நடத்துறதுக்கு நாங்கள் ரெடி ஆயிட்டு இருக்கோம். இந்த விஷயத்துல அஞ்சு பிரதானமான ஒரு பாயிண்ட்டை நான் வந்து பேசுறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கேன். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, இந்த மாநில மாநாட்டை நடத்த விடாம பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றத லிஸ்ட் போட்டு அனலைஸ் பண்ணி யோசனை பண்ணி வச்சிருக்காங்க. இது நாங்க கூட யோசனை பண்ணல. ஒரு மாத காலமாக அந்த மாநில மாநாடு நடத்துவதற்கு, அந்த மாநாடு நடத்துவதற்கு களத்துல நின்று வேலை செய்யணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி இருந்து ப்ரிப்பேர்டா இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா களத்துல இருந்து வேலை செய்யணும் இல்லையா? அந்த களத்துல நின்று வேலை செய்யறதுக்காக கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு முன்னாடியே அங்க போய் போயிட்டு அங்கேயே தங்கி வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருந்த எல்லா நிர்வாகிகளும் சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு துறை ஒதுக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து போக்குவரத்து துறை பார்த்துக்கணும், இவங்க வந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், இவங்க வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இவங்க வந்து மற்ற அடிப்படை வசதிக்குண்டான என்னென்னலாம் நெசசிட்டி இருக்குமோ இவங்கெல்லாம் பார்க்கணும். ஒரு டீம் வந்து மருத்துவ உதவி செய்யறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ, இது இதை இதை தாண்டி வாலண்டியர்ஸ், தன்னாளர் தன்னார்வலர்கள் இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும், தன்னி டீமா ஆல்ரெடி தளபதி பிரிச்சு யார் யார் எந்த டீம் என்னென்ன பண்ணி செய்ய போறாங்கன்ற ஒர்க்கை கொடுத்துட்டார். இந்த டீம்ல இருக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு முன்னாடியே அந்த களத்துல போய் நின்று அங்க தங்கி இந்த மாநாட்டுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பக்கத்துல, இன்னொரு பக்கத்துல வந்து என்ன நடந்துட்டு இருக்குனாக்கா இந்த மாநாட்டை நடத்த விடாம பண்றதுக்கு என்னென்னலாம், மாநாட்டை நடத்த விடாமல் செய்வதற்கு என்னென்னலாம் வந்து அழுத்தம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு அழுத்தமும் கொடுக்கப்பட்டது அப்படின்றத மிகவும் பகிரங்கமாக மேடையிலே வந்து சொல்லியிருந்தோம். இது மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாலும் சரி, எந்த இடத்துல ஒரு போராட்டம் நடத்தினாலும் சரி, எங்க ஒரு எந்த ஒரு மீட்டிங் நடத்தினாலும் சரி, அந்த இடத்துல மற்ற கட்சிகளுக்கு இல்லாத அழுத்தம் கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறது என்பதுதான் இங்க உண்மை. இதை கண்டிப்பா தமிழக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய. என்னெல்லாம் எங்களுக்கு வந்து பிரச்சனை வந்தது, அதை எப்படிலாம் நாங்க ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றத பத்தி தான் இங்க நாங்க சொல்ல போறோம். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாநாடு விக்கிரவாண்டியில நடந்த அளவுக்கு இங்க நடந்துடக்கூடாது, அங்க வந்த அளவுக்கு இங்க கூட்டம் வந்துடக்கூடாது, தளபதியினுடைய படையை வந்து நாங்க அந்த இடத்துல நிரூபணம் பண்ணக்கூடாது அப்படின்றத மனசுல கொண்டே முதல் கொடுத்த இருபத்தஞ்சாம் தேதின்னு நாங்க டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லி நாங்க பரிந்துரைக்க செஞ்சு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மாநாடு, அதாவது விக்கிரவண்டி விக்கிரவண்டியில நடைபெற்ற முதல் மாநாடு மிகவும் சக்சஸ்ஃபுல். அந்த சக்சஸ்ஃபுல்லை தொடர்ந்து இதுலயும் எங்க கூட்டம் வந்துட போகுது. ஏன்னா எல்லாரும் வச்சு விமர்சனம் என்னன்னா, நீங்க வட மாவட்டத்துல உங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிச்சிட்டீங்க, உங்களுடைய பெரும்பான்மை இன் சென்ஸ் உங்களுடைய கூட்டம், நீங்க தளபதிக்குன்னு இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்றத நீங்க நிரூபணம் பண்ணிட்டீங்க. நீங்க தென் மாவட்டத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது, தென் மாவட்டம் ஃபுல்லாவே எங்களுடைய கண்ட்ரோல் அப்படிலாம் வந்து ஒரு சில அரசியல் வல்லுநர்கள் வந்து உட்கார்ந்து மைக்கை பிடிச்சி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அது பேசுனது மட்டும் இல்லாம செயல்பாடுகள் என்னென்னலாம் வந்து திட்டத்தனமான வேலைகள்லாம் செஞ்சு இதை எப்படி நாங்க வந்து உடைக்கணும், இந்த மாநாட்டினுடைய சக்சஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக என்னென்னலாம் வேலை நாங்க செய்யறோமோ இல்லையோ, இவங்க உட்காந்து வேலை செய்ய, இவங்களுக்கு அதுல என்ன பெனிஃபிட்னு தெரியல, இவங்களுக்கு அதுக்கு என்ன சம்பளம் கொடுத்தாங்க, என்ன எதுக்காக யாருக்காக செஞ்சு எவ்வளவு காசு வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் அது வேற ஒரு ட்ராக், அது அங்கே இருக்கட்டும். இப்போ டேட், ஒரு டேட் என்னன்னா, இப்போ சனி ஞாயிறு இதை தாண்டி திங்கட்கிழமை இருபத்தொன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி மாநாடு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டேட் அறிவிப்பு வெளியாகுது. இதை வந்து அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்க. எல்லா அக்செப்டன்ஸும் ஆனதுக்கு அப்புறம் தான் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்க. ஒரு விஷயம் அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்றாங்கன்னா எல்லார்கிட்ட இருந்தும் அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. அஃபிஷியலா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இதுல என்னென்னலாம் குழப்பங்கள் பண்ணலாம், டேட்டு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து வீக் வீக் டே வீக்கெண்டில் முடிஞ்சு வீக் டேல ஆரம்பிக்கும் போதுன்னும் போது எல்லாருக்குமே வந்து ஒரு நாள் லீவ் போட்டால் மட்டும் போதும். சனி ஞாயிறுக்கெல்லாம் ஊருக்கு வந்துருவாங்க, ஒரு நாள்ல இருந்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் லீவ் போட்டுட்டு போவாங்க. யாரெல்லாம் வேலை செய்யறவங்க, வேலையில இருக்கிறவங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவங்க, மற்றத்துல பிரைவேட்ல ஒர்க் பண்றவங்க, வெளியூர்ல வேலை செய்யறவங்க, வெளியூர்ல பிசினஸ் பண்றவங்க, ஸோ கூட்டம் ஒரு கணிசமா வரும் அப்படின்றதுனால ஒரு டேட்டு நாங்க ஃபிக்ஸ் பண்றோம். இந்த டேட்டை பிரேக் பண்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, வீக் நீங்க வீக் டேஸ்ல தான் உங்களுக்கு சக்சஸ் வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு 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 தேவையில்லாத ஒரு நாலு காரணங்கள், அதுல ஒரு ரெண்டு காரணங்கள் அங்க குறிப்பிடுறாங்க. அந்த அந்த காரணம் நமக்கு தேவை கிடையாது. அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, வீக் டேஸ்ல நடுவுல வியாழக்கிழமை வச்சு டேட் மாற்றம், தேதி மாற்றம் அப்படிங்கிறது பண்ணாக்கா கூட்டத்தை குறைச்சிடலாம் அப்படின்ற ஒரு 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 கணிப்பு, ஒரு ஜோசியம், ஒரு ஒரு திட்டம் தீட்டுறாங்க. நெகட்டிவ், அதாவது என்னன்னா, இந்த மாநாடு சக்சஸ்ஃபுல்லா ஆகக்கூடாது, இதெல்லாம் இதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட புத்தியோட ஒரு திட்டம் தீட்டுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி திட்டம் தீட்டி அதுல ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட். ஆனா வந்த கூட்டம் எவ்வளவு, ஆனா அங்க வந்திருந்தவர்கள் யாரு? தளபதியோடைய ரசிகர்கள், தளபதியோடைய தொண்டர்கள், தளபதியோடைய நிர்வாகிகள், தளபதிக்காக உயிரை கொடுக்கறவங்க வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நீங்க எப்படியாப்பட்ட பேரிகார்டு எப்படியாப்பட்ட தடை விதித்தாலுமே அந்த இடத்துல அது எல்லாத்தையும் மீறி அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி அந்த இடத்துல தளபதிக்கோசரம் வந்து நிற்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும், இப்போன்னு இல்லை, எப்பவுமே நடக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க மதுரையில பார்த்தா அந்த கூட்டம். கள்ளழகர் வந்து ஆத்துல இறங்கும் போது எவ்வளவு கூட்டம் வருமோ அதை விட பல மடங்கு கூட்டம் எங்க தளபதி அழகர் வந்து இறங்கும் போது நடந்தது. இது வந்து முதல் பிரதான கருத்து. இரண்டாவது என்ன அப்படின்னா, எந்த மாதிரி அழுத்தம் நீங்க கொடுக்குறீங்க? ஒரு அந்த பிரதான சாலை பாரபத்தியில நடக்குது அந்த மாநாடு, அந்த பாரபத்திக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலையில வந்து இவ்வளோ நாள் வேலை செய்யாத இருந்தவங்க திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்ல இறங்குற அந்த மெயின் ரோட்ல ரோடு, அதாவது சாலை பணிகள் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா வாகனத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி சாலை பணிக்கு சாலை பணி செய்வதற்கு உண்டான வாகனங்களை அங்க கொண்டாந்து நிறுத்தி அந்த இடத்த நோண்டி போட்டு சர்வீஸ் ரோட்ல மட்டும் எங்களுக்கு வந்து ரோடு ஆஹ் அந்த இடத்துல வந்து போக்குவரத்து அலோவ் பண்றாங்க. சர்வீஸ் ரோட்ல ரெண்டு சர்வீஸ் ரோடு, அந்த மெயின் மெயின் ரோடு இல்லாம ரெண்டு பக்கமும் இருக்கிற சர்வீஸ் ரோட்ல அந்த இடத்துல போக்குவரத்து வந்து மாற்று பண்ணி விடுறாங்க. அப்போ அதனுடைய எண்ணம் என்ன, இவ்வளோ நாள் நடக்காம நாங்க பாரபத்தியில மாநாடு வைக்க போறோம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அந்த ஒரு யுக்தியை நீங்க அந்த ஒரு கேவலமான இன்னொரு ரெண்டாவது திட்டத்தை தீட்டுறீங்க. ரெண்டாவது முதல் திட்டத்தையும் நாங்க தகர்த்து எரிஞ்சிட்டோம். ரெண்டாவது திட்டம் இது என்ன அப்படின்னா, போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருந்ததுன்னா அந்த இடத்துல ஒரு சுணக்கம் வரும், ஈஸியா அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் போக முடியாது. அதாவது மாநாடு ப்ரிப்பரேஷன் வேலை இருக்குது பாத்தீங்களா, அதுக்கும் கஷ்டம், மாநாட்டுக்கு வரவங்களுக்கும் கஷ்டம். அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு வரும்போது அந்த இடத்துல அது வந்து வெற்றியான மாநாடான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. மக்கள் எல்லாம் வந்து வெறுப்பை உமிழ்ந்துட்டு போவாங்க. அப்படின்றதுனால நீங்க என்ன பண்ணீங்க, அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் வந்து கிரியேட் பண்றதுக்காக நீங்க ஒரு வேலை பண்ணீங்க. ஆனா அதுவும் வெளியூர்ல இருந்து வரவங்க எல்லாருமே இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே மதுரைக்கு பயணம் செய்து அங்கேயே தங்கி அங்க பக்கத்திலே போய் இருந்துட்டாங்க. நாங்க மாநாட்டு திடல்லே இருந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்க நிறைய வீடியோஸோ இல்ல நிறைய செய்திகள் ஊடகங்கள்ல வந்திருக்கிற செய்தியா இருக்கட்டும், டிவி சேனல்ஸ்ல வந்திருக்கிற செய்திகளாக இருக்கட்டும், யூடியூப்ல வந்திருக்கிற செய்தி, நீங்க எந்த செய்தியை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தாலுமே இரண்டு நாள்களுக்கு முன்னாடி அந்த மேடை ஓரளவு ரெடியானதுக்கு அப்புறம் அந்த அந்த மாநாட்டு திடல் ஃபுல்லா சுற்று சுற்றுப்பாதை அந்த கீழே தரை விரிப்பு எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குடும்பம் குடும்பமாக மக்கள் குழந்தைகளோட வந்து நின்று தளபதி இந்த இடத்துல தான் நின்று முன்னாடியே வந்து மாநாட்டு திடல்ல உட்கார அளவு தான் நாங்க எங்களுடைய மனநிலை இருந்தது. ஏன்னா எங்க தளபதி எங்களுக்காக வர்றார், நாங்க அவரை பாக்குறதுக்கு அவங்களுக்காக அவருக்கு முன்னாடி வந்து நாங்க அங்க இருக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய எண்ணம். ஸோ நீங்க போட்ட ரெண்டாவது திட்டமும் அந்த இடத்துல வந்து ஃபிளாப் ஆயிடுச்சு. நீங்க போடுற திட்டம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் வேற லெவல்ல, நீங்க போடுறது எல்லாமே ரொம்ப கேவலமான திட்டமா இருக்குது. வேற எதனா போய் யோசனை பண்ணிட்டு வாங்க, எங்க லெவலுக்கு நீங்க யோசனை பண்ணுங்க. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துல டிவிகேல இருக்கிற ம நிர்வாகிகளா இருக்கட்டும், தொண்டர்களா இருக்கட்டும், இதுல இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வேற லெவல், எல்லாமே அட்வான்ஸ் லெவல்ல திங்க் பண்ற இருந்திருக்கும். நீங்க இப்போ போயிட்டு இப்போதான் ஆதி காலத்து பிளானு, நம்பியார் பிளான்லாம் இப்போ எடுத்துன்னு வந்து எங்களுக்கு போட்டீங்கன்னா எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்? அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. இதை விட இன்னும் ரொம்ப பிரமாதமானது என்னன்னா மூணாவது இது வந்து என்னன்னா எங்களுக்கு வெண்டார்ஸ் சேர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வெண்டார் கிட்ட வந்து எங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. எங்களுக்கு சேர்ஸ் வந்து இஷ்யூ பண்றோம், எங்களுக்கு சேர்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க கொடுத்த அழுத்தத்துல அவங்களுக்கு வந்து எங்களுக்கு பிசினஸ் கொஞ்சம் பார்க்கணும், எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, எங்களால விநியோகிக்க முடியாது, எங்களுக்காக கொண்டு வந்து சேர்ஸை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி நேரத்துல, அது எப்படின்னா முன்ன கூட சொல்லலை, முன்னாடியே சொன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிடுவாங்க எப்படியாவது. கடைசி நேரத்துல சொன்னா என்ன பண்ணுவாங்க, கடைசி நேரத்துல இந்த கல்யாணத்துல சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கோங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிளான் அது. கே அத்த கேவலமான பிளான். நான் என்ன சொல்றேன்னா, தளபதிக்காக எங்களுக்கு சேரே தேவை கிடையாது. அங்க பாத்தீங்களா, யாராவது சேர்ல உட்காந்துட்டு இருந்தாங்களா யாராவது? தளபதி ராம்ப் வாக் நடந்து முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு சேர் தேவைப்பட்டுதாங்க. எல்லாரும் நின்னுட்டு இருந்தாங்க. நின்னு அந்த தளபதியோடைய மாநாடு என்ன நடந்தது அப்படின்றத நின்னு பாக்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கும் போது எங்களுக்கு சேர்ஸே தேவை கிடையாது. நீங்க சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு சீப்பு இல்லைன்னா கல்யாணம் நின்னுன்னு சொன்னீங்க இல்லையா, அதுவும் அட்டர் ஃபிளாப், அதுவும் ஃபிளாப் ஆயிடுச்சு. உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாக்க பாத்தீங்கன்னா இது இன்னும் பயங்கரம் பாஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி. சரி, எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து என்னென்னலாம் வந்து நெகட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குது, இது எல்லாத்தையும் ஃபோ ஃபோக்கஸ் பண்ணி மக்கள்கிட்ட கூட நீங்க செஞ்ச மிக கேவலமான ஒரு திட்டம் என்ன அப்படின்னா, உங்க ஆட்களை உள்ள கூட்டு வந்து காசு கொடுத்து உங்களுடைய மீடியாக்களை விலைக்கு வாங்கி உங்களுக்குன்னு ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க பாத்தீங்களா, அந்த பத்து பேரை உள்ள இறக்கி எங்கெங்கெல்லாம் தேடி தேடி ஒரு தண்ணி வரல, இங்க பாரு தண்ணி வரல, இங்க பாரு தண்ணி கிடைக்கல, இங்க பாரு சேர்ஸ் எல்லாம் உடைச்சிட்டாங்க, இங்க பாரு மைக்கு வேலை செய்யல, இங்க பாரு எல்லாம் வெயில்ல உட்காந்துருக்காங்க. யோ, அது நாங்க உட்காந்துருக்கீங்க, உனக்கு ஏன் உனக்கு ஏன் கஷ்டம்? நான் உட்காந்துட்டு இருக்கேன் ஏன் தளபதியை பாக்குறதுக்கு? என்ன யாரும் கையை பிடிச்சி கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு ஆணி அடிச்சு இங்கதான் உட்காரணும், இந்த வெயில நீ காஞ்சி சாகணும்லாம் யாரும் சொல்லல. என்னுடைய விருப்பம், நானும் என்னுடைய தளபதிக்கு நான் உண்மையா நடந்துக்கிறேன், நான் ஏன் தளபதியை பார்க்கணும், அவர் என்ன மாநாட்டுல பேசுறாருன்றதை பார்க்கணுன்றதுக்காக நான் வந்திருக்கேன். எனக்கு அந்த இடத்துல வெயில் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, மழை வந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிற மனநிலைமை தான் அங்க இருந்த அத்தனை தொண்டர்களுடைய மனநிலைமை. ஸோ அவ்வளோ பேரும் நீங்க நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்க சொல்றீங்க இல்லையா, அரசியல் வல்லுநர்கள், அரசியல் பழங்குன்னு கொட்டை போட்ட மிகப்பெரிய அரசியல்வாதிகள். நான் இது வரைக்கும் ஐயோ இவங்கெல்லாம் மிகப்பெரிய அரசியல்வாதிகள்னு கையெடுத்து கும்பிட்ட அரசியல்வாதிகள்லாம் இன்னைக்கு அவ்வளோ கேவலமா பேசுறாங்க. உங்கள் மீது இருக்கிற மதிப்பு எனக்கு கண்டிப்பா போயிடுச்சு. ஐயோ நீங்களா அப்படி பேசுறீங்கன்ற அளவுக்கு உங்களுடைய பொறாமை குணமும் போட்டி பொறாமை குணமும் வைத்தெரிச்சலும் அவ்வளோ அதனுடைய வெளிப்பாடாத மாநாடா, நாங்க பார்க்காத கூட்டமா, நாங்க நடத்தாத மாநாடாலாம் பேசுறீங்க. இதுல வந்து என்னன்னா வெயில இருந்தாங்க, சேரை உடைச்சாங்க, ஒரு பக்கம் கூட்ட நெரிசல் அதிகமா இருந்தது, குழந்தைங்களை கூட்டு வந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் என்ன செய்யணும் அப்படின்றத யோசனை பண்ணி அதுல காம்படிட் பண்றது வந்து அரசியலா, இல்ல வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கிரீஸ் தடவை ஏன் மக்கள் உங்ககிட்ட வரக்கூடாதா, வெயில்ல உட்காந்துட்டு இருக்காங்க, தண்ணி வரல, குழந்தைங்களாம் கூட்டு வந்திருக்காங்க, உங்க பேச்சை யாருமே கேட்கலன்னு. பேச்செல்லாம் கேட்காம இல்லை, அவங்களுடைய ஆர்வத்தின் மிகைப்பாடு அது, அவங்களுடைய அன்பின் மிக மிகைப்பாடு. அப்படியே வந்தவங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக முன்னாடியே அங்க இருந்த பவுன்சர்ஸா இருக்கட்டும், அங்க இருந்த நிர்வாகிகள் வரலாம், அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அந்த கேலரியில இருந்து வெளியில கொண்டு வந்து அவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது இல்லாம எல்லா விதமான மக்கள் அங்க வந்திருந்த மக்கள் எல்லாமே வெயில்ல வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இவ்வளவு வெயில் சுட்டெரிக்குதாமா, நாங்க தளபதிக்காக வெயிலையும் உட்காருவோம், மழையிலையும் உட்காருவோம், புயலையும், எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, எங்களுக்கு தளபதியை பார்க்கணும், அவ்வளவுதான். அங்க வந்திருந்த அத்தனை பேர்களும், அங்க வந்து விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜய் தொண்டர்களாக இருக்கட்டும், தளபதிக்காக வந்த அத்தனை நல்லுள்ளங்களும் அந்த வெயிலையும் பொருள்படுத்தாமல் அந்த நான் இந்த பெயினையும் நான் தாங்கிப்பேன் தளபதி, நான் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தான் பாத்தீங்களா, அவங்கதான் உண்மையான தளபதி, அவங்களாம் தான் உண்மையான தளபதியோடைய ரசிகர்கள். இதனாலதான் எங்க தளபதி சொல்றாரு, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது வந்து சும்மா உங்களை மாதிரி வந்து அரசியலுக்காக வணக்கம் போட்டுட்டு ரெண்டு நாளைக்காக காசு கொடுத்துட்டு நடக்கிற அரசியல்வாதிக்கெல்லாம் இது புரியவே புரியாது. எங்க தலைவருக்கும் எங்களுக்கும் உண்டான அந்த ஒரு ஒரு உறவு. ஆறு மணிக்கெல்லாம் வந்து அந்த ஃபர்ஸ்ட் கேலரியில வந்து இடம் பிடிச்சி உட்காந்துட்டு இருக்காங்க. எதுக்கு? தளபதி நான் பார்த்துட்டு போகணும், நானு நான் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இது அன்பின் வெளிப்பாடை தவிர இவங்கன்னா பைத்தியக்காரத்தனமா வந்து அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வரலையேன்றத வைத்தியர்ச்சலி நீங்க பேசுறது எப்படிமா இருக்கு? உங்களுக்கு ஆள் வரலையே, காசு கொடுத்தாலும் எங்களுக்கு ஆள் வரமாட்டாங்களே, பொழுது அதாவது வெயில் தாழ்ந்ததுக்கு அப்புறம் வச்சதுக்கு வச்சாலுமே இவனுங்க வரமாட்டானுங்களே, அழறாங்க. உங்களுடைய கட்சி நிர்வாகிகளை போய் கேளுங்க சார், உங்களுடைய கட்சி நிர்வாகிகளை கூட்டம் கூட்டுன்னு வர்றதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத போயிட்டு இறங்கி மீட்டிங் வச்சு கேளுங்க. என் கூட்டத்தை பார்த்து நீங்க அழுவுறீங்க அப்படின்னாக்கா காரணம் இதுதான், ஓகேங்களா? அதனால எப்படியாப்பட்ட நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நெகட்டிவா கா காமிச்சாலும் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு இது. ஏன்னா களத்துல இருந்தவங்களுக்கு தெரியும் தண்ணி எங்களுக்கு கிடைச்சதா. ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் நான், நீங்க எவ்வளவு தடை போட்டாலுமே அந்த தடையை உடைத்தெறியக்கூடிய வல்லமை எங்கள் தளபதியிடம் இருக்கிறது, எங்களை வழிநடத்தும் எங்களுடைய தலைவரிடம் இருக்கிறது, எங்களுடைய த- வழிநடத்தும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளரிடம் இருக்கிறது, எங்களை வழிநடத்தும் ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகிட்டையும் இருக்கிறது. நாங்க எல்லாரும் சும்மா நாங்களும் வந்தோம், எங்க வந்து அரசியல் நாங்களும் பண்ண போறோம், அதுக்காகலாம் வரல. உண்மையாகவே மக்களுக்காக பணிபுரியறதுக்காக தான் இங்க வந்திருக்காங்க எல்லாரும், ஓகேங்களா? நீங்க எவ்வளோ நாளும் எடுத்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எங்களுடைய முதல் கொள்கை மாநாடா இருக்கட்டும், எங்களுடைய இரண்டாவது மாநில மாநாடா இருக்கட்டும், இந்த ரெண்டு மாநாடுமே மிகவும் வெற்றிகரமாக நடந்து முடிந்து விட்டது. மிகவும் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எங்க தளபதியாக இருக்கட்டும், எங்க எங்க நிர்வாகிகளாக இருக்கட்டும், எங்க தொண்டர்களாக இருக்கட்டும், தளபதி ரசிகர்கள் எல்லாருமே செம்ம ஹாப்பியா இருக்கும். அவ்வளோ ஹாப்பியா இருக்கிறோம். கண்டிப்பா மக்கள் பணியை வந்து கண்டினியூ பண்ணுவோம் நாங்க. எங்களுடைய லைஃப் பத்தின உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். வணக்கம்.